Hi friends, welcome back to the Jovin Payanam. ஜனவரி 1 2024 வருஷத்தில் முதல் நாள் முருகனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். என்னோட ஹஸ்பண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுற எல்லாரும் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. நாங்களும் அந்த வண்டியில் தான் கிளம்பிட்டோம். நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மார்னிங்கே கிளம்பிட்டோம். செம குளிர், வெளியில் பாருங்கள் எவ்வளோ பனி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தம்பிக்கு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி போடுற மாதிரி கைக்கெல்லாம் க்ளோவ்ஸ் போட்டு விட்ருந்தேன். அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி கையில் இருக்க க்ளோவ்ஸ் மட்டும் எடுத்துட்டாரு. நல்லா குள்ளாலாம் போட்டு கவர் பண்ணி கிளம்பியாச்சு. மார்னிங்கே ஒரு ப்ளசண்ட்டாக ஸ்டார்ட் ஆச்சு. இந்த இயர்னாலும் எங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. நான் இது வரைக்கும் அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகவே முடியல. வந்து 6 மாதம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைமும் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிளம்பி இருக்கும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் போக முடியாமையே போயிடுச்சு. ஃபைனலாக இன்றைக்கி தான் போக போகிறோம். எனக்கு இஷ்ட தெய்வம் முருகன் தான். அதனால் நான் அங்கே போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் போகவே முடியல. ஃபைனலாக இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படியே நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பின் பண்ணிடுங்க.
நாங்க கோவிலுக்கு வந்துட்டோம். பூ கொஞ்சம் இங்க வித்தியாசமா இருக்கு. மல்லிப்பூ வாங்கிக்கிறேன். இது என்ன பூனே தெரியல. செவ்வந்தி பூ.
மல்லிகைப்பூ 2300 ரூபா கிலோ.
2300 ரூபாயா? 2300 ரூபாய்க்காக கொடுக்குறாங்க மல்லிப்பூ.
ஏங்க ரேட்டு அவ்வளோதாங்க எனக்கு.
இவர் அப்ப கவர் பண்ணுங்க.
கிலோ
கிலோ எங்களுக்கு எதுக்கு? ஒரு
உதிரி பூ ஒரு கிலோ வாங்கி நம்ம என்ன பண்ண?
எல்லாருமே பூ வாங்குறதுக்கு தான் லைனா நிக்கிறாங்களா? பூவும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இல்ல. ஆனா
குட்டி அரும்பு மொட்டை மொட்டா இருக்குங்க.
ரொம்ப அரும்பு. இது சீசன் டைம்லயே அரும்பா வச்சிருக்காங்க.
கையெல்லாம் நடுங்குது. இரு வாங்கட்டும், அவங்க வாங்கட்டும், அப்புறம் நம்ம வாங்கலாம். எல்லாரும் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு மெயினான ரீசன் இந்த மல்லிப்பூ வாங்கி வைக்கவா. எல்லார் தலையிலையும் மல்லிப்பூ தான் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் கோவிலுக்கே மெயினா வந்தது. Thank you. இன்னைக்கு தான் என்னோட வீட்டுக்கார் மல்லிப்பூ வாங்கி கொடுத்துருக்காரு. டெல்லி வந்ததுல இருந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் நான். மொட்டு மொட்டாதான் இருக்கு. கிளம்பிட்டோம். செப்பலை வந்து எங்கேயாச்சும் ஒரு பக்கத்துல நிறுத்திட்டு. மயிலா மயிலா ஹாய். எங்க செருப்பு வைக்கிறது மாமா? இந்தா அங்கிட்டு போய் வையா அவங்க கூட. அப்பதான் வரும்போது ஒன்னா எடுக்க முடியும். கோவில்ல வந்து செருப்பு காணாம போறது ரொம்ப நல்லதான்.
பாவெல்லாம் தொலைஞ்சு போயிரும்.
போனா போயிட்டு போகுது. தம்பிக்கும் கழட்டி விட்டுரு. மயிலா வாங்க வாங்க. சரி விட்டு போட்டா போட்டு போறான். இதுதான் என்ட்ரன்ஸ். பாருங்க உள்ள போயிட்டாங்க. வந்தா அங்க நிக்கிறாங்க பாரு. அப்படியே உள்ள போனோம் அப்படின்னா மலை தான், ஆனா குட்டி மலை. டெல்லியில இருக்கக்கூடிய முருகன் கோவில். ஆஹா, சாக்ஸ் போடலையே நானு. இவ்வளவுதான் கோவிலே வா, இல்ல இதுக்கு மேல போகணுமா?
ஆனா அங்க தேடிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கிறதுல பகுதி பேரு நம்ம கேம்ப்ல இருந்து தான் வந்திருப்பாங்க போல் இருக்கே. முருகன் கோவில் வந்தாச்சு. மேல வரைக்கும் போகணும். இங்க வந்து இங்க ஒரு சாமி இருக்கு. இது என்ன சாமின்னுலாம் எழுதலை. உள்ள ஒரு சாமி இருக்கு. அப்படி போய் இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏறி மேலே போய் அப்படியே சாமி கும்பிட்டு வரணும். வச்சிருமா, அதை எங்க எடுத்து அங்கே வச்சிரு. பத்தி ஏது உங்க கையில?
ஏது ஏறிட்டு ஏறியா?
ஏறா நீ ஏறா, சும்மா ஓட்டு.
ஆ ஏறு ஏறு,
கை பிடிக்காதீங்க. ஏறட்டா?
இங்கிட்டு போ, அத்தை கூட போ.
நீங்க பாட்டு வாங்க.
சரி விட, அவன் சுத்திட்டு வர.
சுத்திட்டு வா.
இது வந்து என்ன பிள்ளையாரோ? ஆமா, எப்பவுமே பிள்ளையாரை வழிபட்டுட்டு தானே முருகன்ட்டு போவாங்க, அதனால இது பிள்ளையார். நான் பழனி மலையில மாதிரி மேலே வரைக்கும் ஏறணும்னு நினைச்சேன் மாமோ. இது குட்டி. ஆ அதான்,
சுத்தி வருதா?
ஓ மேல அங்க போய் அப்படி வரணும் போல் இருக்கு.
மேல போனதுக்கா இவ்வளவு பெரிய லைன் இருக்கு?
ஆ
போ, திரும்பப்பா, மேலே ஏறு.
இது பெரிய லைனா போகுது, இங்க இருந்தே போகுது.
போய் இப்படி வந்து அப்படி வருது போலவா போவோம் லைனுக்கு.
இது எதுக்கு லைன்ல நிக்கிறாங்கன்னு தெரியலையே. போறவங்க எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. அவ போங்க. எதுக்கு லைன்ல நிக்கிறாங்களா?
லைனு சாமி கும்பிட போறதுக்கு லைன்ல நிக்க.
போன்டே சண்டை விட்டாங்க, போன்டே சண்டை விட்டாங்கம்மா.
ஐயோ, நம்ம தான் பிரேக் பண்ணி விட்டோமா? என்னோட வீட்டுக்காரவே காணாம போயிட்டாரு. கூட்டம். ஹாய், நான் முன்னாடி ஏறி வந்துட்டேன், அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருக்காங்க. அந்த வழியில மேலே வந்துட்டு அப்படியே இதை சுற்றிலும் போயிட்டு அப்படியே போய் அந்த வழியில வெளியில வரணும். வெளியில வந்து இப்படியே கீழே இறங்கணும் அப்படின்னா அப்படியே போயிடலாம். கீழே படிக்கட்டு அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க. படிக்கட்டு அந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு கட்டி வச்சுருக்காங்க. இங்கே குட்டியாக வந்து நம்ம பழனி மலையில் இருக்க கல் மாதிரி தெரியணும் அப்படின்றதுக்காக அவங்களே ஆர்டிஃபிஷியலாக வந்து இங்கே வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சிமெண்ட்லாம் போட்டு அதில் ஒட்டி கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தான் டெல்லியில் இருக்கக்கூடிய முருகன் கோவில். நாங்கள் இப்போ வந்துட்டு அவ்வளோதான், இங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். ஏறுங்க ஏறுங்க மேலே. கூட்டம். அத்தை முன்னாடி நிற்கிறாங்க, அத்தை முன்னாடி போயிட்டாங்க. அரோகர அரோகரன்னு கத்திட்டு இருந்தாங்க இன்ன வரைக்கும். இப்போ எல்லாம் அமைதியாக நிற்கிறாங்க, சாந்தம் அடைஞ்சிட்டாங்க எல்லாரும்.
மேலே ஏறக்கூடாது.
வழியில வந்துட்டு இருக்கிறீங்க, அப்படி சுத்தி லைன்ல வாங்க. பின்னாடி வர்றீங்களா?
அவ்வளோதான். இப்போ வந்து கோவிலை விட்டு கீழே இறங்குறோம். விட்டு தம்பி இறங்கிக்குவா.
பாத்துறங்கடா.
நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கீழே நடந்து போகிற பாதை இதுதான். மேலே சாமி கும்பிட்டு அப்படியே இந்த வழியில் வரணும். வாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிட்டு இருக்கு உள்ள. ஹாய் சொல்டா விஸ்வா. ஹாய். இன்ன வரைக்கும் சொன்னியடா, ஹாய் சொன்னியடா. ஹாய் ஹாய் சொல்லிருந்தீ விஸ்வாக்கு. பொறுமை பொறுமை பொறுமை. இந்த கல்லெல்லாம் இங்க இருந்ததா இல்ல இருந்ததோ? இங்க இருந்ததை அப்படியே அப்படியே விட்டுருக்காங்க. கல்லெல்லாம் உடச்சுதான் கோவிலே கட்டியிருப்பாங்க போல் இருக்கு. இந்தா இந்த இடத்துல பாரு எவ்வளவு பெரிய கல் இருக்கு. முட்டிட்டியா? அதுக்குதான் மெதுவா வாண்டுறது. அடங்குறியா? விடு விழுகிட்டு. பிரசாதம் கொடுத்தா வாங்கி சாப்பிடாம இருக்க கூடாது.
பொங்கலுக்கு தான் தட்டு நிறைய கொடுப்பாங்க.
உள்ளேயும் பூக்கடை இருக்கு. ஆனா இங்க விலை அதிகமா சொல்லுவாங்களா? எல்லாம் ஒரே விலையை.
ஆமாமாமா, பெரிய லைனா இருக்கு.
பொங்கலுக்குமா?
காசுக்கு தான் கொடுக்க மாட்டேன்னு எப்பயும் சொல்றாங்கல்ல, ஏன் அதை வேற போய் கேட்டுக்கிட்டு. கோயிலுக்கு வந்தா
விடுங்க, நின்னு வாங்கி சாப்பிடுவோம். வாயா, லைன் பாரு பிரசாதம் வாங்குறதுக்கு.
அங்க கடைசி நிக்குது கோயில் வாசல்.
அந்த கடைசி. வாங்க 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 வாங்க. அந்த லாஸ்ட் போகணும். பரவாயில்ல. லைன் எங்க இருக்கு? அங்க இருந்து கடைசியா வந்து அங்கதான் பிரசாதம் போடுறாங்க. அது வரைக்கும் இப்ப நம்ம வெயிட் பண்ணி பிரசாதம் சாப்பிடணும். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். சாப்பிட்டே போ. தக்காளியில எடுத்து சாப்பிட்றான். நம்ம சமைச்சா ஒன்றும் சாப்பிட மாட்டான்.
பசி.
ஏ பொங்கல் சாப்பிட்டு தானே வந்தான்.
சாமி கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வினிதாவை மீட் பண்ணேன். வினிதா டெல்லி தமிழச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியே லைஃப் ஸ்டைல் விளாக்லாம் ஷேர் பண்ணுவாங்க. என்னோட ஹஸ்பண்ட் டெல்லி வந்ததுக்கப்புறமா இவங்க கூட பேசி எப்படி இருக்குது டெல்லி, நான் அங்கெல்லாம் வந்தால் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ இருந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு. நாங்களும் டெல்லி வந்ததுக்கப்புறமா மீட் பண்ணலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மீட் பண்ணவே முடியல. ஃபைனலாக இன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி தமிழ் கடை ஒன்று இருந்துச்சு, அங்கே போயிட்டு சாப்பிட்டோம். ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் தமிழ் சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படின்றது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்தியா கேட் கிளம்பணும். அந்த விளாக்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவே ரொம்ப லாங் ஆயிடுச்சு, அதனால அடுத்த பார்ட்டாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.